இன்னைக்கு வேப்ப மரத்தோட ஸ்பெஷல் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேப்ப மரம் எல்லா இடத்துலையும் காமனாக அவைலபிளாக நிற்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் இதில் நமக்கு தெரியாத சில சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழில் இதோட பெயர் வேப்ப மரம், இங்கிலீஷில் Neem Tree அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இதோட பொட்டானிக்கல் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசடிரட்டா இண்டிகா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மரம் பார்க்குறதுக்கு ஃபுல்லாக பச்சை பச்சை பச்சைன்னு இருக்குது பார்த்தீங்களா? அதாவது ரொம்ப வெயிலான இடத்துல கூட இந்த மரத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக க்ரீனிஷ் கலரில் தான் இருக்கும். இது இதோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. இனி ஒன்று இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, பயங்கர ஹீட்டான இடத்துல இந்த மரம் நின்னா கூட இந்த மரம் என்ன பண்ணுமானா இது நிற்கக்கூடிய இடத்துக்கு ஒரு குளுமையை கொடுக்கும். இப்போ இந்த மரம் பக்கத்தில் போய் நின்றுட்டு இந்த இதோட நல்ல ஹீட்டாக இருக்கும். அப்போ இதோட இலைகளை பிடிச்சி நம்ம கையில் வச்சு பாருங்கள், நமக்கு ஒரு அப்படியே ஒரு கூலிங் எஃபெக்ட் வந்து கொடுக்கும். இந்த மரத்தோட தன்மை என்ன அப்படின்னா அது பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கு எல்லாத்துக்கும் கூலிங் எஃபெக்ட் கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த மரத்துக்கு உண்டு. அப்புறம் இந்த மரத்தை வச்சு நிறைய மெடிசினல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதில் சில விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். முன்னாடி எல்லா காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஷ்ஷு, டூத் பேஸ்ட் இதெல்லாம் வரதுக்கு முன்னாடி நம்மளோட தாத்தா பாட்டி எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த மரத்தோட குச்சி எடுத்து என்ன பண்ணுவாங்களாம் அப்படின்னா பல் துலக்குவாங்களாம். பட் இது கொஞ்சம் கசப்பாக இருந்தாலும் கூட அதை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பல் துலக்கியிருக்காங்க. ஏன்னா இது ரொம்ப ஆன்டிபயோட்டிக் இருக்கக்கூடியது. அவங்களுக்கு ஆன்டிபயோட்டிக் அப்படிங்கிறது தெரியாது, ஆனாலும் கூட வந்து அவங்க பல் துலக்கிறதுக்கு இந்த குச்சை வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா பேஸ்ட்லேயே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த வேப்பிலை கலந்த பேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதை வந்து பேஸ்ட்டில் மிக்ஸ் பண்ணி அதோட ஃப்ளேவரை மிக்ஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சேல் பண்ணுறாங்க. அப்படின்னா இது ஒரு ஆன்டிபயோட்டிக் அப்படிங்கிற காரணத்தினாலே என்ன பண்ணுவாங்கன்னா இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸ்கின் அலர்ஜி, யாருக்கெல்லாம் ஸ்கின் அலர்ஜி அதிகமாக இருக்கோ அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை அரைச்சி நம்ம அந்த எந்த இடத்துல ஸ்கின் அலர்ஜி இருக்கோ அதுக்கு மேலே போட்டோம் அப்படின்னா அந்த ஸ்கின் அலர்ஜி வந்து குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் ஆன்டிபயோட்டிக் உள்ளது. அதே போல் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்தாலுமே இந்த வேப்பிலை எடுத்து நம்ம மேலே போட்டோம் அப்படின்னா அது குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் முன்னாடி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் பாக்ஸ், அப்புறம் இந்த பாக்ஸ் வெரைட்டி ஆஃப் வைரஸஸ் எல்லாம் நம்ம உடம்புல வந்துச்சு அப்படின்னா அப்போது எல்லோரும் என்ன பண்ணுவாங்களான்னா அந்த வாழை இலைக்கு மேலே படுக்க வைப்பாங்க, வேப்பிலையக்கு மேலே படுக்க வைப்பாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அது எதுக்காக அப்படின்னா இது வந்து ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி இது நல்ல கூலிங் எஃபெக்ட் கொடுக்கும். அடுத்து இந்த இலைகள் வந்து என்ன ஆன்டிபயோட்டிக் வேல்யூ இருக்கக்கூடியது. ஸோ அப்போ அது நம்ம உடம்புக்கு மேலே அந்த இன்ஃபெக்ஷனுக்கு மேலே படும்போது அது ஹீல் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். ஸோ அதுக்காக கூட என்ன பண்ணியிருக்காங்கன்னா முன்னாடி இந்த அம்மம் போட்டவங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்களான்னா அந்த வேப்பிலைக்கு மேலே படுக்க வைக்கிறது, இல்லை அவங்களுக்கு மேலே வேப்பிலையை வச்சு தடவி விடுறது, இதெல்லாம் பண்ண காரணம் இதுதான். முன்னாடி ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டிய மன்னனோட ஒரு அடையாள பூ வந்து வேப்பம்பூவை வந்து கன்சிடர் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த பாண்டிய மன்னனுக்கே வேப்ப மரத்தோட அருமை தெரிஞ்சு தான் என்ன பண்ணியிருக்காரு, வேப்பம்பூவை ஒரு அவரோட அடையாள சின்னமாக வச்சுருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.